அன்பான சொந்தங்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போவது சூயஸ் கால்வாயில் சிக்கிக்கொண்ட மிகப்பெரிய சரக்கு கப்பலின் விவரங்கள். கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று சீனாவிலிருந்து நெதர்லாந்து போய்க்கொண்டிருந்த உலகின் பெரிய எவர்கிரீன் என்ற சரக்கு கப்பல் சூயஸ் கால்வாயில் தரை தட்டி நின்றது. 400 மீட்டர் நீளமும் 2,19,000 டன் எடையும் கொண்ட இந்த கப்பல் சூயஸ் கால்வாயை கடக்கும்போது காற்று பலமாக அடித்ததால் கப்பல் கட்டுப்பாட்டை இழந்து குறுக்கும் நெடுக்குமாக தரை தட்டியபடி கப்பல் வரும் வழித்தடத்தை அடைத்தபடி நின்றது. உலக கடல் வழி வர்த்தகத்தில் 12% இந்த சூயஸ் கால்வாய் வழியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. சூயஸ் கால்வாய் அடைபட்டதால் உலகமே கவலைக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த கப்பலை மீட்பதற்கு பல ராட்சச இன்ஜின்களை கொண்டு படகுகள் மூலமாக மீட்க தீவிரமாக போராடி வருகின்றனர். அதை மீட்க ஓரிரு வாரங்கள் கூட ஆகலாம் என்பது நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த கால்வாய் அடைபட்டிருப்பதால் பல லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் என்ற அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்திய பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் இந்த கடல் வழி 190 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த கால்வாய் இல்லை என்றால் சரக்குகளை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் 7000 கிலோமீட்டர் சுற்ற வேண்டி வரும். 7000 கிலோமீட்டரை சுற்றி வர 2 வாரம் பயணிக்க வேண்டி வரும். அத்தனை நாட்கள் பயணித்தால் உலகெல்லாம் எடுத்துச் செல்லும் சரக்குகளின் விலைகள் பன்மடங்கு அதிகரித்து அந்த செலவு நுகர்வோரின் தலையில் வந்து விழும். சூயஸ் கால்வாய் வழியாக ஒரு நாளைக்கு 50 கப்பல்கள் செல்கின்றன. கடந்த 5-6 நாட்களாக 200க்கும் மேற்பட்ட கப்பல்கள் அந்த வழி செல்ல முடியாமல் கடலில் தத்தளித்து கொண்டிருப்பது மேலதிக செய்தி. இந்த செய்தியை யாரெல்லாம் கேட்கின்றீர்களோ பார்க்கின்றீர்களோ அனைவரும் இறைவனிடம் பிரார்த்தியுங்கள்.